Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்தி, சாதம், தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான முட்டை கிரேவி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு அதுக்கு முட்டையை வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முட்டை வேகிற நேரத்துலையே நம்ம அடுத்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கி வந்துடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து வதக்கி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இருபது முந்திரி எடுத்துக்கோங்க. நாலு துண்டு இஞ்சி, இருபது பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா முந்திரி தக்காளிலாம் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் சேர்த்து மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தக்காளி தயிர்லாம் நல்லா அரைச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி முந்திரிலாம் அரைச்ச ப மிக்சி ஜார்லேயே வறுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் நல்லா இந்த அளவுக்கு வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் வதக்குனா அதே கடாயவே எடுத்துக்கலாம். இப்போ அது கூட எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் அது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரியவும் அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி, தயிர், முந்திரி எல்லாம் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம முந்திரி தயிர்லாம் சேர்த்துருக்கனால இந்த முட்டை கிரேவி வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ என்ன நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா இன்னொரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு திக்கா வேணாலும் திக்கா வச்சுக்கலாம், இல்லை தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்க்கறனாலும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ மூடி போட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்ச வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இருக்கப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து நல்லா கீறி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
முட்டை சேர்த்துட்டு உடனே அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா மசாலா முட்டையில் இறங்கி முட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டை சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா முட்டையில் இறங்கி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.